வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கான ஒரு perfect weight gaining soup recipe தான் வந்து பார்க்க போகிறோம். சில குழந்தைங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிப்பீட்டடாக சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. இட்லி தோசை எது கொடுத்தாலும் அவங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி லிக்விடாக ஒரு சூப்பு, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா வெயிட் கெய்னிங் ஆகிற மாதிரி சத்தானதாக கொடுத்தா குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த ஹெல்தி வெயிட் கெய்னிங் சூப் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வந்து எடுத்திருக்கேன் நான். ஸ்வீட் கார்ன் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ ஹெல்தி, நல்லா வெயிட் கெய்னிங் ஆகும். இதை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட் கார்ன் சூப் செய்யும்போது இந்த மாதிரி வெஜிடபிள் கூட சேர்த்து செய்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பவுலை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது நல்லா ஆவியிலேயே வெந்து வந்துடும். தண்ணியில் வேக வைக்க வேண்டாம், ஆவியில் வேக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா அந்த கேரட்டு அதுக்கப்புறம் அந்த கார்ன் எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்த உடனே இதில் நல்லா ஃப்ளேவராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கேரட் ஸ்வீட் கார்ன், அதை வந்து அந்த மிக்ஸை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவிட்டு அது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி காரத்துக்கு வந்து கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ சேர்த்துக்கோங்க. இந்த பவுடரெல்லாம் அவ்வளோவா காரம் இருக்காது. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. மறுபடியும் இது நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். டே டைமில் நீங்கள் எப்போ வேணாலும் தாராளமாக அந்த சூப்பை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ ஹெல்தி, சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.